கதிரவெளி விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்தின் ஒன்றுகூடல் மண்டபத்திலே தீவறை வலையொலியின் ஏற்பாட்டில் பிரபல எழுத்தாளரும் கவிஞரும் பாடலாசிரியருமான நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களுடைய கொத்துவேலி நூல் அறிமுக விழா மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. 27/4/2024 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பமான இந்நிகழ்வில் அதிதிகள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சம்பிரதாயபூர்வமாக வரவேற்கப்பட்டார்கள். இந்நிகழ்வானது தீவறை வலையொலியின் நிறுவனரும் கிரான் பிரதேச கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தருமான திரு கணபதிப்பிள்ளை ரூபன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அதிதிகள் நிகழ்வு நடைபெறும் பிரதான மண்டபத்திற்குள் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இந்நிகழ்வில் கொத்துவேலி எனும் அழகிய கவிதை நூலை எமக்கு பிரசவித்த நூலின் ஆசிரியர் பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள் குடும்பத்தாருடன் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டார். அத்தோடு எமது கிராமத்தைச் சேர்ந்த கௌரவ அதிதிகளாக எம்மால் அழைக்கப்பட்டிருந்த வைத்தியர் புண்ணியமூர்த்தி சோதராஜ் அவர்கள், அதேபோன்று எந்திரி யோகசாகரன் ராகுலன் அவர்கள், அதேபோன்று எந்திரி ஜாலினி புஷ்பகாந்தன் மற்றும் பிரபல வர்த்தகர் ஆறுமுக மோகேஸ்வரன் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். அதிதிகள் மலர்மாலை அணிவிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு சிறப்பான முறையில் ஆரம்பமானது.
எங்களது முகமாக நாங்கள் அன்போடு அழைப்பது அடுத்த சுடருக்கு ஒளியூட்டுவதற்காக ஆசிரியர்கள்
மங்கள விளக்கேற்றலை தொடர்ந்து வித்தியாலய மாணவிகளால் அழகான முறையில் தேவாரம் இசைக்கப்பட்டது.
ஒரு தளத்தொளி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வடு காற்று சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பகமதனை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம் தவ முதல்வர்.
எங்களுடைய இன்றைய இந்த நூலாசிரியரின் பிறப்பிடத்தையும்
இறை வணக்கத்தை தொடர்ந்து பிரதான நிகழ்வுகள் மண்டபத்தில் ஆரம்பமாகின. அதன் அடிப்படையில் எம்மால் அழைக்கப்பட்டிருந்த அதிதிகள் மற்றும் பொதுமக்கள், கலைஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், பாடசாலை மாணவ மாணவியர்கள் உட்பட அனைவரும் மிகவும் ஆர்வமாக பங்கேற்று இந்த நூல் அறிமுக விழாவை அலங்கரித்துக் கொண்டனர்.
எந்த பாடசாலை எம்மையெல்லாம் உருவாக்கி இன்று ஒரு வலையொலியை நிறுவி எம்மால் முடிந்தளவு பயணிக்க சக்தியை வழங்கியதோ அந்த பாடசாலையிலே தீவறை வலையொலியானது தனது முதலாவது நிகழ்வையும் செய்தமை இங்கே விசேடமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். இவ்விழாவில் வருகின்றவர்களை வரவேற்பு நடனம் மிகவும் சிறப்பான முறையில் வரவேற்றதுடன் மாணவர்களின் நடனம் அனைவரையும் வெகுவாக ஈர்த்து கொண்டது. தொடர்ந்து வரவேற்புரையை பாடசாலையின் பிரதி அதிபர் மதிப்புக்குரிய மகேஸ்வரன் காந்திபன் நிகழ்த்தினார்.
அந்த நூலினை வெளியிட வந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட பணிப்பாளர் சுதாசர் அவர்களுக்கு இந்த முதலில் நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார் எங்களுடைய கிராமத்தின் முன்னோடியும் தீவறை வலையொலியினுடைய இயக்குனரும் கோரளைப்பற்று கிராம பிரதேசத்தினுடைய கிராம வெற்றியாகிய எங்களுடைய ரூபன் அண்ணா அவர்களை நான் இந்த நேரத்தில் முதற்கண்.
வரவேற்புரையை தொடர்ந்து தீவறை வலையொலியின் நிறுவனர் திரு கணபதிப்பிள்ளை ரூபன் அவர்களால் தலைமையுரை நிகழ்த்தப்பட்டது.
இந்த ஆசனத்திலே கௌரவ அதிதிகளாக இந்த ஆசனத்திலே அமர்வதற்கு நாங்கள் ஒரு காலத்திலே கனவு கண்டிருந்தோம். இவ்வாறான கனவுகள் பலிக்குமா என்று நாங்கள் நீண்ட காலம் இதற்காக தவம் இருந்தோம். ஆனால் எங்களது பிள்ளைகள், எங்களது இளைஞர்கள், எங்கள் கிராமத்தினுடைய ஆணிவேர்கள் அந்த இடத்தையும் பிடித்து இப்பொழுது கௌரவ விருந்தினராக இங்கே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த இலக்கினை அடைவதற்காக அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்திருப்பார்கள். எல்லாவற்றையும் கடந்து பழந்தமிழர் பண்பாட்டு பாரம்பரியங்கள் நிலவிய இந்த கதிரவெளி கிராமத்திலே இவ்வாறு பல துறைகளிலும் சாதிக்க முடியும் என்ற எடுத்துக்காட்டாக அவற்றிலே துறை.
தலைமையுரையைத் தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் பிரதான அம்சம் அரங்கேறியது. கொத்துவேலி நூலினுடைய நூலாசிரியர் மதிப்புக்குரிய நீலையூர் சுதாகரனையா அவர்களுடைய கரங்களினால் கொத்துவேலி நூலினுடைய பிரதிகள் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. கொத்துவேலி எனப்படுகின்ற கிராமிய மணங்கமழும் இந்த கவிதை நூலை எமக்கு பிரசவித்த பெரும் மதிப்புக்குரிய எழுத்தாளரும் பாடலாசிரியரும் கவிஞருமான பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரனையா அவர்களும் அவருடைய மனைவியாரும் இணைந்து இப்பொழுது பிரதிகள் பங்கேற்பாளருக்கு வழங்கி வைத்துக் கொண்டிருப்பதை இப்பொழுது காட்சியிலே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் நிகழ்காலத்தில் தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற அத்தனை உலக நாடுகளிலும் எல்லோராலும் விரும்பி படிக்கப்பட்டு சிறப்பான முறையிலே இன்று பாராட்டப்பட்டு வருகின்ற ஒரு அற்புதமான கவிஞராக நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள் திகழ்ந்து வருகின்றார். பாகரை பிரதேசத்திலே இந்த அறிமுக விழாவை ஏன் நாம் நடத்த வேண்டும் என்று நீங்கள் யோசித்திருப்பீர்கள். உண்மையில் எழுத்தாளர்களையும் இலக்கிய ஆர்வலர்களையும் ஊக்குவிக்கின்ற வகையிலே பைந்தமிழ் சுடர் திரு நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள் இந்த பாகரை பிரதேசத்தின்பால் கொண்டிருந்த பற்று காரணமாகவும் இந்த நிகழ்வை பாகரை பிரதேசத்தை செய்ய அவர் ஆர்வமாக இருந்தார். இதன் பொழுது தீவறை வலையொலியினுடைய நோக்கமும் இதுவாகவே இருந்ததனால் இதற்கான சந்தர்ப்பத்தை நாம் சிறமேற்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தோம். அதன் அடிப்படையில் தான் 2024 4ஆம் மாதம் 27ஆம் தேதி அன்று மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு கதிரவெளி விக்னேஸ்வரா மகாவித்தியாலய மண்டபத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொத்துவேலி நூல் பங்கேற்பாளர்களின் கரங்களுக்கு சென்றதுதான் தாமதம். அனைவரும் அவற்றை ஆர்வமாக வாசிக்க தொடங்கிய பொழுதோ நூல் நயவுரை ஆரம்பமானது.
கடல் சூழ எழில் கொஞ்சும் தாய்நாடே மணிநாடு, கடலின்றி கரை சேருமோ, எங்கள் வளமெல்லாம் விளைவாகி வளர்கின்ற இளையோரில் வருங்கால நலமாகுமோ, உலகோடு சமமாக ஒரு தேச இனமாக தமிழப்போ அரசாளுமோ, அங்கு குலபேதம் வளராத நலங்காக்கும் நாடொன்றை அகிலத்தில் கொண்டாடுமோ என தாய்மொழி தமிழின் பால் கொண்ட பற்றுறுதியை நெஞ்சிரத்தோடு அழகுற அணி செய்கின்றார் கவிஞர். இவர் எழுதுகின்ற ஒவ்வொரு கவிதையினையும் எடுத்து நோக்கும்போது கவிதையின் தலைப்பிலிருந்து கவிதையின் உட்பொருளை உணரக்கூடியதாகவும், கவிதையின் தலைப்புகள் கவிதையுள் இறுதி வரை நினைவில் நிற்கும்படியாக ஒவ்வொரு கவிதையின் கருவுடனும் பின்னி பிணைந்து இறுதி வரை பயணிப்பதாக அமைகின்றன. புழுங்கல், பகிடி, மலையக வாழ்வு போன்ற கவிதைகளும் தலைப்பு.
பிரதி அதிபர் திரு செல்லத்தம்பி சற்குணலிங்கம் அவருடைய நயவுரை சபையிலிருந்து எல்லோரையும் ஈர்த்து கொண்டது.
ஓரானை போலே வசிக்கின்ற கணநாதனே.
மாணவர்களின் கிராமிய பாடல் நிகழ்வை மேலும் அலங்கரித்து கொண்டது.
கிடுகு வீடு கிழக்கினிலும் அறிமுகமானதாக அறிந்து கொண்டேன் முகநூலில். ஆனாலும் நான் இன்னும் அனைத்தையும் படிக்கவில்லை. மாடி வீடும் மதில் மளவும் கூடாதென்றெண்ணி.
பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயாவின் கவிதையினால் ஈர்க்கப்பட்ட ஓர் இலக்கிய ஆர்வலர் இந்த கொத்துவேலி அறிமுக நூலிலே கலந்து கொண்டு இன்ப அதிர்ச்சியினை நூலாசிரியர் பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களுக்கு கவிதையாக பரிசளித்தார். அதனையடுத்து கௌரவிப்பு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. தீவறை வலையினுடைய நிறுவனர் கணபதி பிள்ளை ரூபன் அவர்களால் இவ்விழாவினுடைய கதாநாயகன் பைந்தமிழ் சுடர் திரு நீலையூர் சுதாகரனுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இம்மண்ணினுடைய மைந்தனும் வைத்தியருமாகிய திரு புண்ணியமூர்த்தி சோதராஜ் அவர்களுக்கான கௌரவம், தீவறை வலையினுடைய நிறுவனர் கணபதி பிள்ளை ரூபன் அவர்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கான வாழ்த்துப்பாவும் கையளிக்கப்பட்டது.
I'm the eldest son.
இந்த கதிரவெளி மண்ணினுடைய முதலாவது வைத்தியராக எமக்கெல்லாம் பெருமை சேர்த்தமைக்காக இந்த விருது தீவறை வலையொலியால் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
வருகின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் சிரம் தாழ்த்தியவனாக இந்த நிகழ்வானது இந்த பிரதேசத்தினுடைய இந்த கதிரவெளி மண்ணினுடைய ஒரு திருப்பு முனை. காரணம், பலரும் இவ்வாறான ஒரு நூலினை வெளியிடுவதற்கு இது ஓர் ஆணித்தரமான ஒரு அத்தியாயம். மிக விரைவில் எங்களுடைய மண்ணிலும் இவ்வாறான நூல்கள் வெளிவருவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இந்த நூலினுடைய எழுத்தாளர் கவிஞர் நீலையூர் சுதா ஐயா அவர்கள் என்னுடைய வயதுக்கும் அவருடைய அறிமுகமும் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது நான் இவர் விவசாய போதனாசிரியராக கடமையாற்றியிருந்த காலகட்டத்தில் எங்களுடைய வீட்டிலே தங்கியிருந்து கடமைக்கு சென்றார் என்ற ஒரு தகவல் எனக்கு தெரிந்த விடயம். அந்த காலகட்டத்தில் தான் அந்த நூலிலே ஒரு கவிதை வருகிறது, வாகரையின் வசந்தம். அந்த வாகரை வசந்தத்திலே குறிப்பிடப்படுகின்ற அத்தனை நிகழ்வையும் சுவாரஸ்யமாக அதை தான் அதை ஒரு இன்னலாக கருதாது ஒரு சுவாரஸ்யமாக இன்றும் அதை நூலில் வடித்தமைக்கு இந்த இடத்தில் நாங்கள் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், இவ்வாறான அந்த காலகட்டத்தில் இவ்வாறான பெரும் மகான்கள் இந்த மண்ணிலே வந்த வழியால் தான் இன்றும் நாங்கள் இந்த மேடையில் நான் ஒரு வைத்தியராக நிற்கின்றேன் என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமையடைகின்றேன். காரணம், எனக்கு கற்பித்தார் என்ற ஒரு தகவலும் என்னுடைய தாயினூடாக அறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த அன்று நாங்கள் விதைத்ததை இன்று அறுவடை செய்கின்றோம். அதுதான் என்னுடைய பிரதிபலிப்பு. இவ்வாறானவர்கள் போன்று இந்த மட்கதிரவெளி விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே அந்த இன்னல்களை தாண்டி இந்த மண்ணுக்காக இந்த மாணவர்களுக்காக இரவு பகல் பாராது இங்கே தங்கியிருந்து கற்பித்த பல்வேறு ஆசிரியர் இருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர்களும் இந்த மண்ணிலே நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்டுதலுக்கும் மதிப்புக்கும் உரியவர்களாக நாங்கள் போற்ற வேண்டிய ஒரு தருணம். இந்த நிகழ்வானது உண்மையில் கற்றாரை கற்றாரை காப்புவர் என்று ஒரு வசனம் இருக்கின்றது, ஒரு மொழி. ஆகவே இந்த இந்த நிகழ்ச்சி இந்த வலையொலியினுடைய நிறுவனர் ரூபன் அவர்களுடைய கன்னி ஏற்பாடு என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல கன்னி லயவுரையை குறிப்பிடலாம். அதே போன்று எங்களுடைய கிரீன் லைஃப் அமைப்பினுடைய முதலாவது மேடை நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பு என்று கூட குறிப்பிடலாம். ஆகவே இவ்வாறான நிகழ்வுகள் இந்த மண்ணிலே இந்த இடத்திலே நடப்பதனால் இந்த நிகழ்வை சுற்றி பல்வேறுபட்ட முன்னுதாரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த வலையொலியினுடைய நிறுவனர் ரூபனுக்கு இந்த இடத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதனை அடுத்து எமது கிராமத்தின் முதலாவது பொறியியலாளன் எந்திரி யோகசாகரன் ராகுல் அவர்களுக்கான கௌரவத்தையும் தீவறை வலையனுடைய நிறுவனர் கணபதி பிள்ளை ரூபன் அவர்கள் வழங்கி கௌரவித்ததுடன் அவருக்கான வாழ்த்து பாமடலையும் அவர் வழங்கி வைத்தார்.
வீற்றிருக்கும் நீலையூர் சுதா என அழைக்கப்படும் சுதாகரன் ஐயா அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கும் வைத்தியர் பி. சோதிராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் திருமதி சோதிராஜ் அம்மணி அவர்களுக்கும் பொறியியலாளராக இருக்கும் அவருக்கும் மற்றும் பிரதி திட்டமிடல் பணிப்பாளராக வருகை தந்திருக்கும் வாகரை பிரதேசத்தை தந்த ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் எமது ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நவீன காலகட்டத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கலைகளானது மிக பெரும் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. உதாரணமாக கவிதை எழுதுதல், கட்டுரை வரைதல் போன்ற திறமைகள் மழுங்கடிக்கப்பட்டு வருகின்றது. அது எமது பிரதேசத்தில் மட்டுமல்ல, பரவலாக எல்லா இடமும் நடைபெற்று வருகிறது. காரணம் நமது தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி என்றே கூற வேண்டும். அந்த வகையில் நீலையூர் சுதா ஐயா அவர்களுடைய முயற்சியானது, அவர்களுடைய பணியானது மிக பெரும் பங்கினை ஆற்றியிருக்கிறது எமது கிழக்கிலங்கையிலே. உதாரணமாக அவர் கவிதைகள் நூல் வடிவாக மட்டுமல்ல, நிறைய பாடல்கள் பாடலாசிரியராக எமது கிழக்கிலங்கையில் நிறைய கோவில்கள்.
இதனை அடுத்து கதிரவெளி கிராமத்தின் ரசாயனவியல் துறையிலே முதலாவது பொறியியலாளராக தற்பொழுது வெளிவந்திருக்கின்ற எங்களது யாழினி புஷ்பகாந்தனுக்கான கௌரவத்தை தீவறை வலையொலி நிறுவனரும் பொருளாதார அபிவிருத்தி தூதர் சத்தியகாந்தனியும் இணைந்து வழங்கி வைத்தமை இங்கே விசேடமாக குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள்.
கொத்துவேலி நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்னையும் அழைத்து என்னையும் பெருமைப்படுத்திய ரூபனண்ணா மற்றும் நூல் அறிமுக விழாவின் கதாநாயகனாக விட்டிருக்கும் சுதாகரன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். கதிரவெளி கிராமத்தின் முதலாவது கணிதத்துறையில் சாதித்த பெண்மணி என்ற பெருமையை எனக்கு ஏற்படுத்திய எனது குடும்பத்தாருக்கும், பெண்ணென்றும் யோசிக்காம என்ன நல்லா படிக்கணும், நான் இந்த சமூகத்துக்கு சேவையாற்றணும் என்ற நோக்கத்தோட எனக்கான அந்த சந்தர்ப்பத்தை வழங்கின கல்வி அபிவிருத்தி சங்கத்திற்கும் நான் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு கல்வி அபிவிருத்தி சங்கம் என்னத்தை வழங்கினதோ அதே இதை வந்து கதிரவெளி சமூகத்துக்கு நாம் வழங்கணும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த எனக்கு நான் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்குள்ள நான் கண்டுபிடித்த ஒரு உக்கக்கூடிய பிளாஸ்டிக்குக்காக எனக்கு வெளிநாட்டில் கல்வி கற்கிற சந்தர்ப்பம், அதே மாதிரி கொழும்புல எனக்கு வேலை கிடைச்சது. அது எல்லாத்தையும் நான் வேணாண்டுக்கு இங்கே வந்து அதை ஒரு கதிரவெளியிலேயே அதை உருவாக்கணுமென்ற அந்த கண்டுபிடிப்பை வந்து ஒரு ஒரு பொருளாக மாற்றி அது பனையிலிருந்து உருவாக்கப்படுன்றதால அது எமது சமூகத்துக்கு தான் அது பொருத்தமாக இருக்கும். அதன் மூலம் வருவாயை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதை வந்து மட்டக்களப்பில் வேறொரு பகுதியில் என்ன ஆரம்பிக்க சொல்லியும் அதற்காக எனக்கு பெரிய ஒரு கிராண்டையும் தாரேன்னு சொன்னவங்க. நான் அதுக்கு இணங்காம கதிரவெளியில தான் அது தொடங்கணும். அதுக்கான வேலை வாய்ப்புகளை கொடுக்கிறது, தொழில்நுட்பம் சார்ந்த எல்லா கல்வி முறைகளையும் எமது சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு வழங்கி அதன் மூலம் அந்த முயற்சியை தொடங்கலாம் என்ற ஒரு முனைப்போட தான் நான் இப்போ போராடிட்டு இருக்கேன். அதுக்காக எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கொண்டு விழாவின் கதாநாயகனான சுதாகரன் ஐயா அவர்களுக்கும் இந்நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து தொழிலதிபரும் கனிஷ்கா கொம்போஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகருமான ஆறுமுகம் மோகேஸ்வரன் அவர்களுக்கான கௌரவத்தை தீவறை வலையொலியினுடைய நிறுவனர் கணபதி பிள்ளை ரூபன் அவர்கள் வழங்கி வைத்தார். சுய முயற்சிகளால் நாடு கடந்தும் நாட்டிற்குள்ளும் பல்வேறு வகையிலே கனிஷ்கா கம்போஸ்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தனக்கான முத்திரையை பதித்து நிற்கின்றமை இங்கே விசேடமாக குறிப்பிட்டே வேண்டும். இதனை அடுத்து நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களினால் இந்த மேடையிலே பல்வேறு வகையிலே தமது திறமைகளை வெளிப்படுத்தியவர்களுக்கான விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே சிறந்த முறையிலே நயவுரையாற்றி எல்லோருடைய பாராட்டையும் பெற்ற செல்லத்தம்பி சற்குலிங்கம் அவர்களுக்கான கௌரவத்தை பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டார் எங்களது பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள். உண்மையில் இது முதலாவது நயவுரையாக இருந்தபோதும் சிறப்பான முறையிலே அந்த நயவுரையை ஆற்றியமை இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். அடுத்து சிறந்த தொகுப்பாளருக்கான பாராட்டினையும் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள் வழங்கி வைத்தார். தொகுப்பாளராக மம்மிவிட்டுவான் வித்தியாலயத்தினுடைய அதிபர் மதிப்புக்குரிய திரு சிவலிங்கம் விந்தன் ஐயா அவர்கள் சிறந்த நேர முகாமைத்துவத்துடன் அந்த நிகழ்ச்சி தொகுப்பினை செய்தமையை இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதேபோன்று இந்த நிகழ்வுக்கான பூர்ணமான ஒத்துழைப்பை நல்கிய விக்னேஸ்வரா வித்தியாலயத்தினுடைய பிரதி அதிபர் மதிப்புக்குரிய மகேஸ்வரம் காந்திமன் அவர்களுக்கான பாராட்டினையும் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்கள் வழங்கி வைத்தார். அடுத்து எமது தீவிர வலையின் நிகழ்வுக்கான பக்குவலமாக இருந்து முழு நிகழ்வுகளையும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்வதற்கு ஒத்துழைப்பை வழங்கிய கிரீன் லைஃப் அணியின் சார்பாக பஞ்சாட்சரம் சந்திரகுமார் அவர்களுக்கான கௌரவம் வழங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பாடலுக்கான நடனம் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்விலே சிறப்பு அதிதியாக கலந்து கொண்ட கோரளைப்பற்று வடக்கு பாகரை பிரதேசத்தினுடைய கலாச்சார அபிவிருத்திற்கான கௌரவத்தை தீவிர வலையுடைய நிறுவனர் கணபதி ரூபன் வழங்கி வைத்தார்.
நீலையூர் சுதாகர் அவர்களின் கொத்துவேலி நூல் வெளியீட்டு விழாவில் தலைமை வைத்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வின் தலைவர் அவர்களே மற்றும் இன்றைய நிகழ்வின் கதாநாயகர் கவிஞர் நீலையூர் சுதாகர் அவர்களே, இன்றைய கௌரவத்தினைக்குரிய கௌரவத்தினை பெற்றுக்கொண்டு கௌரவ அதிதிகளாக இருக்கின்ற கௌரவ அதிதிகளே, சிறப்பு அதிதிகளே மற்றும் இன்றைய நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்ற அமைப்பினரே, பாடசாலை சமூகத்தினரே, பாடசாலை அதிபர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் இந்நேர வணக்கத்தினை கூறிக்கொள்கின்றேன். இன்றைய இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு பிரதேச செயலாளர் அவர்களும் பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களும் வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்க இருந்த போதிலும் அவசர வேலை காரணமாக அவர்களால் வர முடியாமல் போய்விட்டது. இருந்த போதிலும் இந்த நூல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அவர்களுடைய ஆசிரியையும் வாழ்த்துக்களையும் அவர்கள் சார்பாக நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த கொத்துவேலி நூல் வெளியீட்டினை செய்து கொண்டிருக்கின்ற நூல் ஆசிரியர் கவிஞர் நீலியூர் சுதாகர் அவர்கள் எனது நீண்ட நாள் நண்பராக இருக்கின்றார். அவரது குடும்பத்தினர் நாங்கள் நெருங்கிய உறவினராக இருக்கின்றோம். அவரது மனைவி என்னோடு பல்கலைக்கழகத்திலே கல்வி பயின்றவர். நீண்ட நாள் உறவை கொண்டிருந்த எங்களுடைய உறவினராக இருக்கின்ற கவிஞர் அவர்கள் நாங்களையும் அவர் அவ்வப்போது கவிதைகளாக படித்துக் கொண்டிருந்தவர். இப்போதாவது இந்த கவிதையிலே அவர் நூல் வடிவில் கொண்டு வருகின்றார் என்பது.
அதனை அடுத்து பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களால் இந்நிகழ்வினுடைய ஏற்பாடுகளை செய்ய தீவறை வலையொலியின் நிறுவனர் கணபதி பிள்ளை ரூபன் அவர்களுக்கான கௌரவம் பொன்னாடை போர்த்தி சுதாகரன் ஐயா அவர்களும் அவருடைய பாரியாரும் குடும்பத்தினரும் இணைந்து அந்த கௌரவத்தை வழங்கியிருந்தமை இங்கே நாங்கள் சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதனடுத்து இந்நிகழ்வினுடைய கதாநாயகன் பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களின் சிறப்புரை இடம்பெற்றது.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தபோது அவர் தனியொரு பகவான் ராமகிருஷ்ணராக வந்தார். அவருக்கு 16 சீடர்கள் வந்தார்கள். அதில் முதன்மை சீடராக சுவாமி விவேகானந்தர் இருந்தார், சிவானந்தர் இருந்தார். அவ்வாறான சீடர்களாலே தான் இருந்து பெரியொரு ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்கம் பெற்று கிட்டத்தட்ட 60 நாடுகளிலே அது விஸ்தீரணம் அடைந்திருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த கதிரவெளியிலே நான் எனக்குள்ளே நான் நேற்றும் அவரை சொல்லும் போது அவன் ரூபன் இல்லை, ஒரு ரூபம் எடுத்திருக்கிறார் என்று. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒரு நான் புத்தகத்தை கொண்டு வந்தேன், அந்த புத்தகத்தை கொடுத்தேன், வீட்டுக்கு சென்றேன் என்று இருக்கக்கூடாது. நான் வரும்போதும் இந்த கலாச்சார உத்தியோகஸ்தரிடம், அவர் என்னுடைய நண்பர், அவருக்கும் சில விடயங்களை நான் சொல்லி வைத்தேன். இந்த பகுதிக்கு யாரும் வாரதில்லை, இருக்கிறவர்களும் நகர்ந்த நகர்ப்புறத்துக்கு சொல்லுகிறார்கள். ஆப்பிரிக்காவிலே தான் தங்கம் உண்டு, அதை எடுத்துக்கொண்டு போவார்கள் ஐரோப்பர்கள். ஆப்பிரிக்கா இன்றும் வந்து என்னவாக Tanzania, Kenya, South Africa, Sudan, South Sudan, எல்லா இடங்களையும் பாருங்கள், வருவார்கள். ஆட்களை அவங்கள் வசீகரப்படுத்துவார்கள், வளங்களை அள்ளிக்கொண்டு செல்வார்கள். மக்கள் வறுமையாகத்தான் இன்றும் இருக்கும். அது ஒரு நிலையான வறுமை. ஆகவே நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய பகுதியிலே வளம் இருக்கின்றது, கல்வி வளம் இருக்கிறது. நான் முதல் அங்கு வரும்போது சோதிராஜ் ஒரு சிறிய ஒரு காய்ச்சட்டையோடு இருப்பார்.
அவரை கல்முனைக்கு கொண்டு போகிறதுக்கு நான் அவங்களோட வீட்டில் அடிக்கடி நான் சொல்லுவேன், இவருடைய படிப்பையும் இவருடைய கல்வி புலமையை நான் அப்போதே நான் அறிந்தேன். இவருக்குரிய கஷ்டம், இங்கே படிக்க முடியாத கஷ்டம். ஒதுக்கப்பட்ட பிரதேசத்திலே நீங்கள் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பை ஒருவருமே எங்களுடைய தமிழ் சமுதாயத்திலே அது ஒரு பெரிய ஒரு கொடுமை. ஒருவருக்கு கீழே ஒன்று திரள மாட்டார்கள். அது எல்லாம் அழிகிறதுக்குரிய அவதாரங்கள். ஆகவே இந்த பிரதேசத்தை பற்றி நான் கவலைப்படுகிறது ஒன்று. ஆகவே அந்த வகையிலே இங்கிருக்கின்ற புத்திஜீவிகள் எல்லோரும் இணைந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அதே போன்று இங்கு ஒரு சரியான ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன், அதாவது சமுதாய அபிவிருத்தி நிர்வாகம் கலைத்துறையையும் வளர்க்கணும். உங்களுடைய கல்வி வளர்ந்தால் போல இந்த நான் இங்கே எடுத்த சில வசனங்களை கொண்டுதான் நான் கவியாக்குறேன். அந்த வசனம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. நான் இந்த கொத்து வேலியை நான் எடுத்துக்கொண்டு வடபகுதிக்கு போனேன். முதலாவது எனக்கு வந்த கேள்வி, கொத்து வேலி என்றால் என்ன? அந்த நயவுரை செய்கிறவர் எனக்கு கேட்டார், கொத்து வேலி என்றால் என்னன்னு. இப்போ நான் ஒரு மோகனோட காட்சி கொண்டிருந்தேன். கொத்து வேலி தானே சார் நம்மளுக்கு முந்திரிக்கு முதல் கோட்டு, நம்மளோட பொருளாதாரம் வீடு அது இதெல்லாம் வாரத்துக்கு முதற் காரணம் கொத்து வேலி தானே. அப்போ எவ்வாறு எங்கட சொற்கள் இங்கே தானே இருக்குது, உங்களை எல்லாருக்கும் தெரியும். மற்றது நீங்கள் எல்லாரும் கவிதை எழுதக்கூடிய ஆட்கள். நான் இன்றைக்கு ஏன் இதை கொண்டு வந்து இங்கே வெளியிட்டு எனக்கு இதாக இருக்குது என்னென்னா, இந்த ரூப நாட்கள் எல்லாம் வந்து இந்த சீல்டு மற்றதுக்கெல்லாம் அவங்களே தயாரிச்சிருக்கிறாங்க. மற்றது அவர் நல்ல சிறப்பான ஒரு கவிஞர். அவரும் வந்து மோனூரில் வந்து அவர் சுவாமியை சந்திச்சதுக்கு பிறகுன்னு சொல்றாரு. ஆனால் அதுக்கு முதல்ல அவர் என்ன மோனூரில் நல்ல நண்பர், எனக்கு நல்ல கமெண்ட் பண்ணுவார். இந்த மோனூலை பார்த்துட்டு நான் இந்த கிராமிய கவிதைகளை பார்த்து இந்த கருத்துரை வழங்குவார். அது அந்த வகையிலான நண்பன். அதுக்கு பிறகுதான் நான் கதிரவெளி என்ற உடனே அவர் என்ற ஆதங்கங்கள் மற்ற இங்கே வாழ்ந்த விடயங்கள் பற்றி நான் கதைச்சி அவரோட நண்பனாகிறது. அந்த நட்பின் காரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. நான் அடுத்த ஒரு முறையிலையும் நீங்கள் நான் ஒரு கலாச்சார உத்தியோகஸ்தருக்கு நான் சொல்லியிருக்கின்றேன், உடனடியாக இந்த பகுதியிலே ஒரு கலை அமைப்பொன்று உருவாக்கப்பட வேண்டும். அதுக்கு மாகாண சபையால் வழங்கப்படுற உதவிகள் வாகரைக்கு கிடைக்காம போகும்.
இவ்வாறு பல விடயங்களை எடுத்து கூறி சபையிலிருந்த அனைவரையும் உற்சாகமூட்டி கலையின்பால் எமது சமூகம் திரும்ப வேண்டும், அதுவும் பாரம்பரிய கலைகளூடாக சிறந்த சமுதாயத்தை நாம் கட்டியெழுப்புவதற்கு அடிப்படை கல்வி, அதற்காக சமூகம் ஒன்று கூட வேண்டும், விழிப்பாயிருக்க வேண்டும் என்றவாறு மிகவும் சிறப்பான உரையாற்றி தனது உரையை நிறைவு செய்து கொண்டார்.
நன்றி. தீவறையின் மீண்டும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். உண்மையில் தீவறை வலையொலி மூலமாக முதலாவது நிகழ்வை நான் கற்ற கதிரொலி விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்திலே, அதுவும் ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு கிராமிய மண்கமலம் இலக்கியத்தை அறிமுகம் செய்து வைத்ததில் தீவறை வலையொலி நிறுவனர் என்ற வகையிலே மகிழ்ச்சி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.